புகழ் அடைய இப்பாடலை பாடவும். மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி எந்தன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டாலும் பராபரையே. இப்பாடலின் பொருள்: தம்முடைய நெற்றிக் கண்ணால் மன்மதனை எரித்தவளும் எம்பிரான் சிவபெருமானின் விரதத்தை குலைத்து சிவபெருமானின் இடைப்பாகத்தில் வீற்றிருந்து ஆட்சி புரியும் அபிராமி தாயே, சொல்லுக்கும் எண்ணத்துக்கும் எட்டாத திருவுருவம் என் கண்ணுக்கும் நான் புரியும் பூசை விரதத்திற்கும் பூசை முதலியவற்றிற்கும் மட்டும் வெளிப்பட்டு தரிசனம் தருவது என்ன விந்தை அம்மா! புகழ் அடைய இப்பாடலை பாடவும்.